கிச்சன் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ட்ரெடிஷ்னல் அரிசி உப்புமா தான், தஞ்சாவூர் ஸ்டைல். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன் ஃபுல் வீடியோவுக்கு, that is elaborated வீடியோவுக்கு. இப்போ கொலஸ்ட்ரால் டயட் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் எய்ம் பண்ணுறவங்க எல்லாம் வந்து கோகோனட் குறைக்கணும்னு வாங்க, அன்லிஸ் ப்ரோட்டீன் ரிச் டயட்டில் உள்ளவங்கள தவிர. ஸோ அப்போ வந்து இந்த கோகோனட்டை வந்து நம்ம ரெண்டு ஸ்பூனாக குறைச்சிண்டு ட்ரெடிஷ்னல் அரிசி உப்புமாவை ஆனியன் வந்து நல்லா ரெண்டு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்கள் ஆத்துக்காருக்கு பிடிக்கும். My husband likes onion in this அரிசி உப்புமா, except for all those ritualistic days. So மடியாச்சார நாட்களை தவிர இந்த ஆனியன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு இந்த சீசனில் throughout Chennai and U A E இந்த ஆனியன் வந்து வெரி குட் பாடி கூலண்ட். எல்லாருக்குமே தெரியும் வெங்காயம் வந்து குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ இதை போட்டு ஒரு அரிசி உப்புமா பார்க்க போகிறோம். அரிசி, பருப்பு, மிளகு, ஜீரகம்லாம் உடச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பெருங்காயம், அப்புறம் இங்கே தண்ணி. வாங்க போகலாம். இப்போ கடாயில் வந்து நம்ம கொஞ்சம் கார்ன் ஆயில், கொஞ்சம் கோகோனட் ஆயில். உங்களுக்கு கோகோனட் ஆயில் வந்து குக்கிங்கில் வந்து பரிச்சயம்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. ஸோ பெருங்காயம் போட்டுட்டோம். இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு சிட்டிக்கை கடலைப்பருப்பு. ஏன்னா கடலைப்பருப்பு நான் ஏற்கனவே ஊற வச்சு களைஞ்சு உணர்த்தி அதுலேயே போட்டிருக்கேன். இது வெடிச்சப்புறம் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இது ட்ரெடிஷ்னல் அரிசி உப்புமாலேயே கொஞ்சம் வந்து நம்ம கொலஸ்ட்ரால் அப்புறம் வெயிட் லாஸ், டயபெட்டிஸ்கோசரம் நம்ம வந்து ஆனியன் போட்டு பண்ணுறோம். ஸோ தேங்காவோட அளவை குறைச்சிண்டு கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க ஆனியன் கூட்டிக்கோங்க. Onion is a very good body coolant. இப்போ வெயிலுக்கு இந்த மாதிரி நிறைய ஆனியனை எது எதுலலாம் சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்கோங்க, விரத நாட்களை தவிர. ஸோ இப்போ இது வெடிச்செடுத்து இதில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு உப்பு போட்டு இது வெடிச்செடுத்து இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு உப்பு போட்டு கலரிடலாம். இப்போ வந்து உப்புமாவுக்கு தேவையான மொத்த உப்பையும் போட்டுருங்க. உப்பு மாவாயிடும் எங்கள் ஹஸ்பண்ட் பாஷையில் உப்பு ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா, அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. வேணா அப்புறம் போட்டு கலரிக்கலாம். ஸோ வந்து இதில் நம்ம தேங்காய் போட்டுருவோம். இது நல்லா வதங்கின காட்டியும் நம்ம வந்து இந்த களைஞ்சு உணர்த்தி நல்லா உடச்சி வச்சுருக்கோமே அந்த உப்புமா குடசலை வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த உப்புமா குடசலை போட்டு ஒரு கலர் கலரிடலாம். இப்போ வந்து இந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா லிக் சாலிட் ஃபார்ம் வர வரையும் கலருங்க. இப்போ இங்கே பாருங்கள், திக்காக எடுத்து பாருங்கள் உங்களுக்கு. இப்போ ஒரு ஒரு ஏனத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மூடி வச்சு நாலு விசில் விட்டு இறக்கினேன்னா cholesterol friendly, diabetic friendly, diet friendly அரிசி upma is ready to serve. நம்ம பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த குக்கரில் வச்சு மூடி போட்டு நாலு விசில் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம diet friendly, cholesterol friendly and diabetic friendly அரிசி உப்புமா வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதோட டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க்கில், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்க்கு. அந்த ப்ரொசீஜரோட ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கோகோனட்டை வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிடியூஸ் பண்ணிக்கணும். கார்த்தால பண்ண அந்த பிட்லையை வந்து நல்லா சுண்ட சப்ஜி டைப்பில் கொதிக்க வச்சிடணும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து நேற்று பண்ண பிஎம்ஸ் கிச்சன் ஸ்பெஷல் மாங்காய் pickle and amla pickle. Please come, and if you have not subscribed to the channel, please subscribe.